ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய நட்சத்திர தாரை பலன். இன்று அதிர்ஷ்டங்கள் மிகுந்த ஒரு முயற்சி பலித நாள். இன்று ஷேம தாரை. இன்றைய பொது பலன்: தூய உடை, உற்சாகம், நற்காரியம் செய்தல், நல்லோர் சேர்க்கை, பந்து மித்திரர் வருகை, படுக்கை சுகம், தனலாபம், அரசினர் பேட்டி மற்றும் காரிய அனுகூலம். இன்று உங்கள் புது முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். இன்று குழந்தை பாக்கியத்திற்கு சிகிச்சைகள் மேற்கொள்ள, மருத்துவமனையில் சேர, மருந்துள்ள, டெலிவரி டேட் குறிக்க சிறந்த நாள். அனைத்து வித சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க, சுபகாரியங்கள் நடத்த, சுபகாரியங்கள் கலந்து கொள்ள சிறந்த நாள். வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை அனுகூலம் தரும். கல்வி பயில, கல்வி நிலையங்களில் சேர, வித்தைகள் கற்க சிறந்த நாள். முக்கிய நிதி பரிவர்த்தனைகள், முதலீடுகள் மேற்கொள்ளுதல், வங்கி பரிவர்த்தனைகள், கூட்டுத் தொழில் ஒப்பந்தங்கள் செய்ய சிறந்த நாள்.